இப்ப நாம பார்க்குமாற இந்த பெரிய சரக்கு கப்பல்தான் சென்னை துறைமுகத்திற்கு இன்று காலை வந்த ஸ்கிராப் கார்கோ எடுத்துக்கொண்டு வரும் கப்பல். இந்த மாதிரி கப்பல்களில் பெரும்பாலும் கனரக scrap metal, roll, blade, cutting பீஸுகள் போன்றவை உலக நாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு கொண்டு வரப்படுகிறது. இந்த கப்பலில் இருக்கும் சரக்கு ஹேட்ச் என்று சொல்லப்படும் பெரிய சரக்கு அறைகளில் சேமித்துக் கொண்டு வரும். கப்பலில் உள்ள இரண்டு ஹெவி டியூட்டி கிரேன்கள் மூலம் இந்த ஸ்கிராப் மெட்டல் மெதுவாக டாக் சைடுக்கு இறக்கப்படுகிறது. கடலில் நான்கு நாள் மழை இருந்தாலும் துறைமுக கார்கோ வேலையானது நிற்காமல் தொடர்ந்து நடக்கிறது. இந்த இறக்கப்படும் ஸ்கிராப் முதலில் ஜவஹர் டாக் யார்டு பகுதிக்கு கொண்டு செல்லப்படுகிறது. அங்குதான் நீங்கள் முன்பு பார்த்த அந்த பெரிய ஸ்கிராப் மேடுகள் உருவாகிறது. எக்ஸ்கவேட்டர், கிராப் அட்டாச்மெண்ட், லோடர் போன்ற கனரக இயந்திரங்கள் மூலம் இந்த ஸ்கிராப் பிரித்து, வகைப்படுத்தி, சேகரித்து வெவ்வேறு தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா தொழிற்சாலைகளுக்கு அனுப்பப்படுகிறது. இதுதான் நம் நாட்டின் ஸ்டீல் ரீசைக்ளிங் சிஸ்டத்திற்கு முதுகெலும்பு. சரி, இந்த ஸ்கிராப் எதற்காக இம்போர்ட் பண்றாங்கன்னா, இந்த ஸ்கிராப் தான் நம் நாட்டில் ஸ்டீல் ரீரோலிங் மில்கள், ஃபவுண்டரி யூனிட்கள், கட்டுமான இரும்பு உற்பத்தி, கனரக இயந்திர உதிரி பாகங்கள், வாகன தொழிற்துறை இவங்களுக்கு அடிப்படை மூலப்பொருளாக மாறுகிறது. இந்தியாவின் ஸ்டீல் ரீசைக்ளிங் ரேட் உயர்ந்து வருவதற்கு முக்கிய காரணம் உலக நாடுகளிலிருந்து இப்படி இறக்குமதி செய்யப்படும் உயர்தர ஸ்கிராப். இப்படி ஸ்கிராப் ஏத்திட்டு ஒரு கப்பல் வருவது என்பது சென்னை துறைமுகத்தில் பெரிய செயல்பாடாகும். கப்பலில் பணிபுரியும் நூற்றுக்கணக்கான மக்களின் ஒருங்கிணைந்த பணியால்தான் இந்த கார்கோ பாதுகாப்பாக இறக்கப்படுகிறது. மழை, கடல் அலை, காலநிலை எதுவாக இருந்தாலும் துறைமுக வேலை நிற்காது.